இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, உம்மை துதிக்கின்றேன். எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று பிதாவிடம் பரிந்து பேசுபவரே, உம்மை நன்றியோடு புகழ்கின்றேன். இரண்டு அல்லது மூன்று பேர் என் பேரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கு அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்று இன்றைய இறைவார்த்தையில் ஒரே குடும்பமாக வாழ அழைக்கின்றீரே ஏசையா. எனது, என்னுடையது, எனக்கே எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பல சந்தர்ப்பங்களில் வாழ்ந்த சுயநலம் நிறைந்த என் நிலைகளுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். ஒன்றாய் கூடி ஜெபிக்க, ஒருவர் மற்றவருக்காய் ஜெபித்து ஆன்மீகத்தை வலுவாக்க, ஒருவர் மற்றவரோடு உள்ளதை பகிர்ந்து வாழும் மனதை என்னில் வளரச் செய்யுங்கள். அப்பா, உங்களிடம் உள்ளதை ஏழைகளோடு பகிருங்கள், அப்போது இறையருள் நிறைவாய் கிடைக்கும் என வேதத்தில் வாசிப்பதை என் வாழ்வில் இன்றைய நாளிலிருந்து உணர்பவனாக என்னை மாற்றும். ஆண்டவரே இயேசுவே, வேதம் சொல்கின்றதே, உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்து மனமுத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். அப்பா, இதோ நானும் இறை சமூகமாக கூடி உம்மிடம் எழுப்பும் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். ஏசையா, இன்றைய நாளில் என் கூட வாரும். அன்பை பகிர்ந்து வாழ நல் மனம் தாரும். நீர் எவ்வாறு மனிதர்களோடு வாழ இந்த உலகம் வந்து வழிகா வாழ்ந்து காட்டினீரோ அதே போல நானும் வாழ அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.